நான் சொல்ற மந்திரத்தை சொல்லி அந்த மந்திர பாலை குடிச்சீங்கன்னா பிறகு நீங்க தேடுற அந்த காளமாடு குழந்தை மாதிரி உங்க கையில வந்து படுத்து கிடக்கும். நீங்க நம்புறதோ நம்பாததோ உங்க இஷ்டம். நான் பாறேன்.
யாய் சேரிட்டி, இப்ப எல்லாரும் சொம்ப தலை மேல வச்சிட்டு அந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஆ கொல கொலையா முந்திரிக்கா நிறைய நிறைய சுத்தி வா. ஏய் என்ன டீ தலையெல்லாம் சுத்துது, மந்திரம் வேலை செஞ்சிருச்சாட்டுக்கு. ஏமா மந்திரம் வேலை செய்யலமா, மயக்க மருந்து வேலை செஞ்சிருச்சு. மயக்கமா வருதே. சாச்ச புட்டாய்கடா சாமி. ஏமா மழை பெய்யுதாட்டுக்குமா. என்னட்டி மழை தண்ணி மூஞ்சில மட்டும் விழுது. ஏமா என்னம்மா மழை தண்ணி சூடா வருது? ஒருவேளை யாரோ மழை தண்ணிய சூடு பண்ணி மேல ஊத்துறாவளோ? மூஞ்சில சுடு தண்ணிய குவாரி ஊத்துன மாதிரி இருக்கு. யாருல சுடு தண்ணிய ஊத்துறது? எம்மாடி என்னது இது? மாடு உச்சா போயிருச்சா? ஏமா அத விடுங்கம்மா, இங்க பாருங்கம்மா நம்ம தேடுற ஜிம்மி. யாய் பிள்ளைகளா, மந்திரம் வேலை செஞ்சிருச்சாட்டுக்கு. பாத்தீங்களா, அந்த காளை மாடு நம்ம கைக்கிட்டயே வந்துருச்சு.
நடந்த விஷயத்துக்கெல்லாம் நீங்க தான் காரணமா?
ஏமா ஒருவேளை மந்திரத்தை கேட்டு மாத்தி போட்டுட்டோமா? மாட்டோட சேர்ந்து மாட்டு ஓனரும் வந்துட்டாவ.
யாய் உண்மையை சொல்லுங்க, என் வீட்டுல இருக்கிற அந்த வெஸ்ட் கோஸ்ட் டைமண்ட எங்க திருடி வச்சிருக்கீங்க?
என்ன தம்பி சொல்றீங்க? டைமண்டா அப்படின்னா? அங்கிள் அங்கிள், உங்க டைமண்ட் எல்லாம் நாங்க யாருமே திருடல அங்கிள்.
பையா சொல்றியா? உங்களுக்கு எம்புட்டு தைரியம் இருந்தா என் வீட்டுலயே திருடி என் வீட்டு மாட்டு கொட்டாயிலே படுத்து தூங்கி இருப்பீங்க.
என்ன தம்பி சொல்றியா? அப்ப உங்க வீட்டுல தான் இருக்கோமா?
உங்ககிட்ட இனி நான் பேசினா சரி வராது, பேச வேண்டியவியா பேசினாதான் சரியா வரும். போலீஸ் சார் சீக்கிரம் வாங்க.
போலீஸா?
நீங்களா?
ஐயா தம்பி, உங்க ரெண்டு பேரையும் பார்த்தா ஏதோ பெரிய சினிமா நடிகர்கள் மாதிரி இருக்கீங்க ஐயா. ஆமா அங்கிள், உங்க ரெண்டு பேரையும் பார்த்தா சிங்கம் சூர்யா மாதிரி இருக்குங்க அங்கிள்.
யாய், உங்களுக்கு எம்பிட்டு தைரியம் இருந்தா நேத்து ராத்திரி போலீஸுக்கே டிமிக்கி கொடுத்துட்டு ஓடி இருப்பிய.
ஐயா பாலிஸ் தம்பி சொல்றத நம்புங்க ஐயா, நாங்க அந்த டைமண்ட பார்த்தது கூட இல்லையா. யாய், நீ அந்த டைமண்டை எடுக்கலன்னா பிறகு அந்த டைமண்ட் கை கால் முளைச்சு நடந்து போயிச்சா?
நாங்க அந்த டைமண்டை எடுக்கலன்னா பிறகு யாரு அந்த டைமண்டை எடுத்திருப்பா?
டொண்டு நாண்டிக்கு திருப்பதி லட்டு பார்சல் போடோய்.
எலா கடத்தல் கட்டப்பா, அப்ப இதெல்லாம் உன் வேலை தானா? ஐயா தம்பி, எனக்கு இப்பதாயா உண்மையா புரியுது, உங்க டைமண்டை திருடுனது அந்த கடத்தல் கட்டப்பா தாயா?
கடத்தல் கட்டப்பாவா? அது யாரு, உன் கூட்டாளியா? கூட்டாளி இல்லைங்கய்யா, எங்களை ஏமாத்தின ஏமாளி.
ஐயா பண்ணையார் தம்பி, பரம்பரை பரம்பரையா வச்சிருந்த உங்க டைமண்ட காணன்னு வருத்தத்துலதான் இருப்பீங்க.
இருந்தாலும் எங்களுக்கு கடைசியா ஒரே ஒரு வாய்ப்பை மட்டும் தாங்கய்யா, நாங்க கண்டிப்பா அந்த டைமண்ட திருடினவனை கண்டுபிடிச்சு தந்துடுறோம்.
முதலாளி, இவியல நம்பாதீங்க, எங்க கிட்டயும் இவிய இந்த மாதிரி டைலாக் விட்டுட்டு தான் தப்பிச்சு ஓடுனாவ.
ஐயா, எனக்காக இல்லைன்னாலும் நான் பிறந்த என் தமிழ் மண்ணுக்காவது வாய்ப்பு கொடுங்க ஐயா. சரி, வாய்ப்பு தரேன். உங்களுக்கு ஒரு நாள் தான் அவகாசம். அதுக்குள்ள டைமண்ட திருடினவனையும் டைமண்டையும் கண்டுபிடிச்சு தந்துடணும், சரியா? ரொம்ப நன்றி ஐயா, எங்களுக்கு கடைசியா ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா. கண்டிப்பா நாங்க அந்த திருடனை கண்டுபிடிச்சு தந்துருவோம். கடத்தல் கட்டப்பா.
எலா டக்ளஸ், இந்நேரத்துக்கு அந்த டுட்டு டாட்டி போலீஸ் ஸ்டேஷன்ல கம்பி எண்ணிட்டு இருப்பாள.
ஆமா பாஸ், அவளுக்கு டுண்டு நாண்டின்னு பேர் வச்சதுக்கு பதிலா ஏப்ரல் பூல் ஆட்டிட்டு பேர் வச்சிருக்கலாம் பாஸ்.
எப்படியோல அந்த டுண்டு நண்டி மூலியமா இந்த வெஸ்ட் கோஸ்ட் டைமண்ட அசால்ட்டா ஆட்டைய போட்டாச்சு.
ஏ ஆமா பாஸ், இனி இந்த டைமண்டை வச்சு நாம மிகப்பெரிய பணக்காரர் ஆயிரலாம்.
எல டக்ளஸ், எனக்கு இந்த டைமண்ட் கிடைச்சதை விட என்ன பல வருஷமா போலீஸ் கிட்ட மாட்டி விட்ட அந்த டுண்டு நாண்டிக்கு ஆப்பு வச்சதுலாதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு.
ஆமா பாஸ், நாம திருட போனோம். அந்த டுன்டுன் ஆண்டி காளை மாட்டை வச்சு என்ன பாஸ் பண்ண போறா?
அதானே டுன்டு ஆண்டி எதுக்கு காளை மாட்டை தேடுறா? ஒருவேளை அந்த டுன்டு ஆண்டி லட்டு கடைய மூடிட்டு பால் கடை வைக்க போறாளா?
பாஸ், அந்த டுன்டுன் ஆண்டி காளை மாடை தேடுறான்னா அதுக்கு ஏதாச்சும் ஒரு காரணம் இருக்கும் பாஸ்.
ம், சரியா சொன்னல. அந்த டுன்டு ஆண்டி காளை மாட்டை தேடுறான்னா ஏதோ ஒரு நோக்கம் இருக்கும். அது என்னன்னு நாம கண்டுபிடிக்கணும்.
ம், வாங்க பாஸ், என்ன விஷயம்னு கண்டுபிடிப்போம். ஏம்மா என்னம்மா போதி தர்மர் மாதிரி உட்கார்ந்து தியானம் பண்ணிட்டு இருக்கியே? ஏமா ஏமா எலும்புங்கம்மா. கண்டுபிடிச்சிட்டேன். என்னத்தம்மா கண்டுபிடிச்சிய? யாய் பிள்ளைவளா, அந்த கடத்தல் கட்டப்பாவை எப்படி பிடிக்கிறங்கிற வழிய கண்டுபிடிச்சிட்டேன். என்னம்மா சொல்றிய? யார வச்சுமா அந்த திருடனை பிடிக்க போறிய? மிஸ்டர் கணக்கு புள்ளை.
ஏல, அங்க நின்னு யாரோ குசு குசுன்னு பேசிட்டு இருக்காவ, வா என்னன்னு போய் கேப்போம்.
ஏலா பாண்டி, அவிய ஒட்டு கேட்காவளா?
ம், ஆமாங்க ஐயா, ஒற்றை குச்சி மாதிரி சாஞ்சி நின்னு ஒட்டு கேட்கானுங்க.
அப்ப சரி. ஏலா பாண்டி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமால? என்ன விஷயங்க ஐயா? ஏலா, நேத்து நம்ம வீட்டுல கொள்ளையடிச்சால டுன்டு ஆண்டி, அவ நம்ம மாட்டோட கால் ரேகைய வச்சு ஊர்ல இருக்கிற அந்த குணா கொகைய திறந்துட்டால. குணா கொகையா? அது என்ன கொகைங்க ஐயா? ஏலா, அதான் நம்ம ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு கொகை இருக்குல்ல, அந்த கொகையில தான் நம்ம ஜமீன்தாரோட பரம்பரை சொத்து இருக்குதான். அட பாவமே, அந்த கொகைய அவ திறந்தா அப்புறம் என்னாச்சு? நல்ல வேளை அந்த டுன்டு ஆண்டிய அப்படியே பிடிச்சிட்டோம்.
ஆமா ஐயா, அந்த கொகையில பேய் இருக்குதுன்னு சொல்லுவாவுல.
அதையாலே கேக்கா, அந்த வெஸ்ட் கோஸ்ட் டைமண்ட வச்சுட்டு ஒருத்தர் உள்ள போனவனா அவியல பியாயி ஒன்னும் செய்யாதான். பாவம், ஏதோ ஒரு குள்ள நரி அந்த டைமண்ட திருடிருச்சான்.
குள்ள நரி இல்ல, தாடி வச்ச நரி.
அந்த டைமண்ட வச்சிருக்கவனுக்கு மட்டும் இந்த குணா கொகைய பத்தி தெரிஞ்சது, பிறகு ஜமீன்தாரோட எல்லா சொத்தும் போச்சு. கவலைப்படாதீங்க ஐயா, எல்லாம் நல்லதே நடக்கும், வாங்க.
கண்ணா, லட்டு திங்க ஆசையா? கடத்தல் கட்டப்பா குணா கொகைய கடத்த போறான். ஆ பிங்கிலிக்கு பில்லாபி.